பௌர்ணமி, கார்த்திகை பௌர்ணமி வருடத்தின் கடைசி பௌர்ணமி கார்த்திகை பௌர்ணமி கிரிவலத்தின் சிறப்பு பற்றி அறிவீர்களா? பௌர்ணமி என்றாலே திருவண்ணாமலை கிரிவலம் தான் நம் நினைவுக்கு முதலில் வரும். அண்ணாமலையாரை வழிபடுவதற்கு இது மிகவும் சிறந்த நாள் என்று நம்பப்படுகிறது.
அந்த எம்பெருமானுடைய திருப்பாதங்கள் பாதங்களை
ஒவ்வொரு பௌர்ணமியிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருவது வழக்கம்.
இதுவே
இதேபோன்று ஆண் பாதி பெண் பாதியாக வீற்றிருக்கும் அர்த்தநாரீஸ்வரர் அமைந்துள்ள திருச்செங்கோடு மலையிலும் ஏராளமான பக்தர்கள் கிரிவலம் சென்று வழிபடுவது வழக்கம்.
இங்கே ஏற்றி அதே
இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமி டிசம்பர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. பொன்னான கையால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அருள்புரிவார்
நிறைய நல்ல விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு ஊண்டுகோலாக இருக்கும்.
ஆடுவாசனுடைய ஏழை ஏழை பரங்கருணை ஏழை
More than one minute video எங்களுடைய சேனலுக்குள்ளே பாருங்கள். அதாவது டிசம்பர் பதினான்காம் தேதி மாலை நான்கு பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மாலை மூன்று பதிமூணு வரை பௌர்ணமி திதி உள்ளது.
ஜோதியை
கார்த்திகை பௌர்ணமி வருடத்தின் மிக முக்கியமான பௌர்ணமிகளில் கார்த்திகை மாத பௌர்ணமியும் ஒன்று.
மிக அருமையான
இந்த ஆண்டு கார்த்திகை பௌர்ணமி டிசம்பர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானது. வழக்கமாக கார்த்திகை பௌர்ணமி கார்த்திகை மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்துடன் இணைந்துதான் வரும்.
சில
இந்த நாளையே நாம் திருக்கார்த்திகை தீப திருநாளாக கொண்டாடுகிறோம். ஆனால் கால சுழற்சியின் காரணமாக பல ஆண்டுகளுக்கு ஒரு முறை கார்த்திகை மாத பௌர்ணமியும் கார்த்திகை நட்சத்திரமும் வேறு வேறு நாட்களில் வருவதுண்டு.
பாதுகாத்திட பராசக்தி
அப்படி வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டே திருக்கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்பட வேண்டும் என்ற முறை உள்ளது. டிசம்பர் ஐந்தாம் தேதி திருக்கார்த்திகை இல்லை என்றாலும் பஞ்சா ராட்சதர் தீபம் வருவதால் அன்றைய தினமும் வீடுகளில் விளக்கு வைத்து வழிபட வேண்டும். இதனால் பெருமாளின் அருள் கிடைக்கும்.
ஆணுக்கும் பெண்ணுக்கும்.
இந்த நாள் கார்த்திகை மாதத்தின் இறுதி நாள் என்பதுடன் பஞ்சராட்சதர் தீபமும் இணைந்து வருவதால் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. கிரிவலம் இந்த ஆண்டின் கடைசி பௌர்ணமியான கார்த்திகை பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் வந்து வழிபடுவதால் சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை திருவண்ணாமலையில் கிரிவலம் சென்றால் சிவலோக பதவி கிடைக்கும் என்பது ஐதீகம். ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும் கார்த்திகை பௌர்ணமியில் கிரிவலம் செல்வது மிகவும் புண்ணியமானது. திருவண்ணாமலையில் எப்போது கிரிவலம் வந்தாலும் சிவபெருமானின் அருள் கிடைக்கும் என்றாலும் சில குறிப்பிட்ட நாட்களில் கிரிவலம் செல்வது மிகவும் சிறப்பானதாக கருதப்படுகிறது. பௌர்ணமி அன்று சந்திரன் பூமியை நெருங்கி வருவதால் நிலவின் ஒளிக்கதிர்கள் மலையில் பட்டு எதிரொலிக்கும் போது கிரிவலம் வரும் பக்தர்கள் மீதும் சந்திரனின் ஒளி ஆற்றல்கள் பரவுகின்றன. இதனால் மன நிம்மதி, மன அமைதி ஏற்படுவதாகவும் மனக்குழப்பங்கள், கவலைகள் நீங்குவதாகவும் நம்பிக்கை. மேலும் தேவர்கள், ரிஷிகள், சித்தர்கள் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவதால் அவர்களின் அருளும் கிடைக்கும் என்கின்றனர். பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது முக்தியை தரும் என்பதால் அதுவே கிரிவலம் வருவதற்கு ஏற்ற நாளாக கருதப்படுகிறது. இந்த ஆண்டு டிசம்பர் பதினாலு, பதினஞ்சு ஆகிய இரு நாட்களும் கிரிவலம் செல்ல ஏற்ற நாட்களாக குறிப்பிடப்படுகின்றன.
பஞ்சராட்சதர தீபம். சிவபெருமான் ஜோதி வடிவாக தோன்றி திருக்கார்த்திகை தீபத்தை தந்தது போல மகாவிஷ்ணுவும் ஜோதி வடிவாக தோன்றி உலகை காத்த நாளை விஷ்ணு கார்த்திகை என்று கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு பஞ்சராட்சதர தீபம் என்று பெயர். மகாவிஷ்ணு உலகிற்கு ஒளி கொடுத்த நாள் என்பதால் இந்த நாளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபடுவது நம் வாழ்வில் ஒளியை கொண்டு வரும் என்பது நம்பிக்கை. ஒன்பது நெய் தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் நவகிரக தோஷங்கள் நீங்கும் என்று நம்பப்படுகிறது. வீட்டில் சத்யநாராயண பூஜை செய்தால் ஒரு வருடம் முழுவதும் அதை செய்த பலன் கிடைக்கும். கிரிவலம் செல்லும் போது நாம் கவனிக்க வேண்டியவை: தூய்மையான ஆடைகளை அணித வேண்டும். மனதில் சிவபெருமானை நினைத்து கிரிவலம் செல்ல வேண்டும். கிரிவலம் செல்லும் போது மற்றவர்களுக்கு இடையூறு செய்யாமல் இருக்க வேண்டும். திருவண்ணாமலை கிரிவலம் என்பது உடல் மற்றும் மனதிற்கு நன்மை பயக்கும் ஒரு புனிதமான பயம் பயணம். இந்த கிரிவலத்தின் மூலம் சிவபெருமானின் அருளை பெறலாம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.